Hi, hello, welcome to Neha's Day out. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு எக்ஸைட்டிங்கான இடத்துக்கு போக போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான டேஸ்டியான லஞ்ச் பண்ணிவிட்டு, நம்ம எப்போவுமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தோம் அப்படின்னா அதை வந்து நம்ம சாப்பாட்டில் தான் வந்து வெளிக்காட்டுவோம். அதுக்காக இன்றைக்கி வந்து ஒரு ஸ்பெஷல் லஞ்ச் பண்ண போகிறேன்.
இன்றைக்கி நம்ம லஞ்சுக்கு வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு புளிக்குழம்பு, சவுச்சவ் கூட்டு அண்ட் வந்து Salmon putty பண்ண போகிறோம். இது பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கம் சுடுதண்ணி வச்சுக்கிறேன். எதுக்கு அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டு வெஜிடபிள் வேக வச்சு தான் நம்ம குழம்பு பண்ண போகிறோம். மீன் புட்டு பண்ணுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மீனை வேக வைக்கணும். அதுக்காக சுடுதண்ணி வந்து ரெண்டு பக்கமும் கொதிய வச்சுக்கிறேன். அந்த டைமில் வந்து உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு கொதிஞ்சிட்டு இருக்க தண்ணியில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா வெஜிடபிள்ஸையும் வந்து ஒன்றா போட்டு நம்ம வந்து நல்லா வந்து கொதிய விட்டு வேக வைக்க போகிறோம். இந்த வெஜிடபிள் கூடயே ஒரு கீரின பச்சை மிளகா அண்ட் வந்து 3-4 தட்டின பூண்டையும் சேர்த்துக்கிறோம். இது நல்லா வந்து ஃப்ளேவர் கொடுக்கும். இது அப்படியே வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி வச்சு வேக வச்சோம்னா ரொம்ப நல்லா வெந்துடும். அதுக்கப்புறமா 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மறுபடியும் கொதிய வைக்கிறோம். நாம் சேர்த்துருக்கிற மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு கரைச்சி புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நமக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து மறுபடியும் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். மசாலா, புளித்தண்ணி, இந்த உப்பு எல்லாம் சேர்த்து கொதிச்சு இந்த வர மணம் வந்து செம சூப்பராக இருக்குது. குழம்பு வந்து முக்கால்வாசி ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சு கொட்ட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணோம் அப்படின்னா வந்து ரொம்ப மணமாக ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த குழம்புல வந்து மாங்காய் சீசனாக இருந்தால் 2-3 துண்டு மாங்காய் சேர்த்துக்கலாம். இன்னொரு விஷயம் வந்து நான் இன்னைக்கு மிஸ் பண்ணது என்ன அப்படின்னா வந்து உருளைக்கிழங்கு வந்து எப்போவுமே வந்து நான் உரிக்காம தான் போடுவேன். இந்த வாட்டி தான் வந்து ஸ்கின் பீல் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். பீல் பண்ணாமல் சேர்த்தா அதுவுமே இன்னும் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வந்து வெந்தயம் சேர்த்து அதுக்கப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்து தாளித்து கொட்டிட்டோம். அவ்வளோதான், நம்ம குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு வந்து இந்த பாத்திரத்திலே வச்சுருந்தா தான் வந்து அந்த ஃப்ளேவர்ஸ்லாம் இறங்கி ரொம்ப சூப்பராக இருக்கும். வேறு பாத்திரம் வந்து மாற்ற வேண்டாம். ஒரு 1 ஹவருக்காவது குறைஞ்சது அந்த சூட்லேயே இருக்கும்போது பார்த்தோம்னா நல்லா கிரேவி வந்து நல்லா கெட்டியாக நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். தாளித்து ஊற்றின உடனே வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அப்படியே வந்து மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த ஃப்ளேவர் குழம்பு ஃபுல்லாக அப்படியே சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து Salmon putty பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் வைல்ட் காட் சால்மன் எடுத்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து மஞ்சள் தூளும் உப்பும் போட்டு நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். லைட்டாக வந்து இடையில கீறி விட்டுட்டேன். இல்லை அப்படின்னா வந்து திக்காக இருக்கிற இடத்துல வந்து வேகாது. ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு நல்லா ஆவியில் வந்து வேக வச்சு ஒரு 4 நிமிஷம் வச்சு எடுக்க போகிறோம். வெந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஃப்ளெஷ்ஷை மட்டும் அப்படியே வந்து தனியாக ஒரு பவுலில் எடுத்து அதை வந்து நல்லா வந்து ஷ்ரெட் பண்ணி வச்சுக்கிறோம்.
இது வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. ரொம்ப வேக வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி ட்ரை ஆயிரும். ஏன்னா நம்ம இன்னும் வந்து வதக்க வேற போகிறோம், அப்பவும் வேகும். அதனால வந்து 4 நிமிஷம் இல்லை மேக்ஸிமம் 5 நிமிஷம் வச்சா போதும், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். நம்ம வதக்குறதுக்கு வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அண்ட் வந்து வெங்காயம், தேங்காய் எடுத்துருக்கிறேன். நம்ம நான்ஸ்டிக்கில் செய்கிறத விட ஒரு இரும்பு பாத்திரத்தில் செஞ்சோம் அப்படின்னா வந்து டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இரும்பு சட்டி காஞ்சதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகு, சீரகம், வெந்தயம் 2-3 போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டு பச்சை மிளகா கீறினது, இஞ்சி பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து அதுக்கப்புறமா வந்து வெங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடணும். நாம் இரும்பு சட்டி யூஸ் பண்ணுறதுனால பார்த்தோம்னா எல்லா இன்க்ரீடியன்ஸையும் தனித்தனியாக போட்டு வதக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. மொத்தமாக போட்டாலும் அந்த சூடுக்கு வந்து நல்லா வதங்கிடும். இந்த வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் ஸ்லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறமா வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், கொஞ்சமாக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வந்து வதக்கிடணும். இதை வதக்கும் போது பார்த்தோம்னா ஃப்ளேம் சிம்மில் வச்சுக்கணும். இல்லைனா மசாலாஸ்லாம் வந்து ரொம்ப சீக்கிரமாக வந்து கரிஞ்சு போயிடும். லைட்டாக வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வந்து ஆல்ரெடி ஷ்ரெட் பண்ணி வச்சுருக்கிற சால்மன் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணி மசாலாஸ்லாம் கோட் ஆகுற வரைக்கும் நல்லா வந்து அதை வதக்கணும். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தது அப்படின்னா வந்து நம்ம கரண்டியால் அப்படியே அதை பிச்சு பிச்சு விட்டு ரொம்ப உதிரியாக பண்ணோம் அப்படின்னா தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப பெரிய பெரிய பீஸாக இருந்ததுன்னா அவ்வளோ வந்து மசாலாஸ்லாம் உள்ளே சேராது இல்லையா? அதனால ரொம்ப சின்ன பீஸாக வர மாதிரி நல்லா தட்டி விட்டு வதக்கிட்டே இருக்கணும். இதில் வந்து உப்பு, மிளகுத்தூள் அண்ட் வந்து தேங்காய் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடணும். இதில் வந்து காரத்துக்கு பச்சை மிளகா, மிளகு அண்ட் வந்து சில்லி பவுடர் எல்லாமே சேர்க்குறோம். அதனால கவனமாக வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. என்னோட பச்சை மிளகா வந்து நிறைய காரம் இருக்காதுனால நான் வந்து 4-5 சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் வந்து நம்மளை கொஞ்சமாக ஒரு கால் லெமனோட ஜூஸை வந்து பிழிஞ்சு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட சால்மன் பூட்டு வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. அண்ட் கிட்ஸும் கூட ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் பாப்பாவுக்கு வந்து இப்போ இது ஃபேவரட் ஆயிடுச்சு. ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்ததாக வந்து சவுச்சவ் கூட்டு வந்து பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம வைக்க போகிறோம். இதுக்கு வந்து ஒரு சின்ன குக்கரில் ஒரு 100 கிராம்லேருந்து 150 கிராம் வரைக்கும் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு சவுச்சவுக்கு வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். ரொம்ப வந்து கருக வறுக்க வேண்டாம். லைட்டாக வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்தாலே போதும். அதுக்கப்புறமா இதை வாஷ் பண்ணிவிட்டு 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்து 2 விசில் மட்டும் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இது பருப்பு கொஞ்சம் உதிரியாகவே தான் இருக்கும். அதுதான் வந்து கரெக்டான பதமும் கூட. ரொம்ப குழைய வேக வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம மறுபடியும் காய் சேர்த்து மறுபடியும் குக்கரில் விசில் வைக்க போகிறதுனால பருப்போடு சேர்ந்து காயும் வெந்துடும். அதனால இந்த மாதிரி இருக்கிறது தான் வந்து கரெக்டான பதம். கூட்டு வைக்கிறதுக்கு நான் எப்போவுமே வந்து பாசிப்பருப்பை வறுத்து தான் சேர்ப்பேன். அதான் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து சவுச்சவ், வெங்காயம், அரை தக்காளி அண்ட் வந்து 4-5 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வேறு காரம் எதுவும் நம்ம இதில் சேர்க்க போகிறது கிடையாது. எல்லாத்தையும் வந்து ஒன்றா குக்கரில் போட்டு பருப்போடு சேர்த்து உப்பு அண்ட் கொஞ்சமாக மஞ்சள் தூளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, பருப்பில் ஆல்ரெடி இருக்கிற தண்ணியே போதுமானது. காயும் தண்ணி விடும். அதனால நிறைய தண்ணி சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது.
உங்களுக்கு கொஞ்சம் சாறு எக்ஸ்ட்ரா வேணும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு அரை கப் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா கூட்டு மாதிரியே வைக்க போகிறேன், ரொம்ப தண்ணி வைக்காதனால. அதனால எனக்கு இந்த தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து மூடி போட்டு மறுபடியும் குக்கரில் 2 விசில் வைக்க போகிறேன். இப்போ சூப்பராக பார்த்தோன்னா 2 விசிலில் வந்து அழகாக வந்து நல்லா வெந்துருச்சு காய் எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ சூப்பராக கலராக நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. இனி தாளித்து கொட்ட வேண்டியது மட்டும்தான் பாக்கி இருக்குது. நல்லா இதுக்கு வந்து கடலெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயை விட வந்து கூட்டுக்கெலாம் பார்த்தோன்னா கடலெண்ணெய் யூஸ் பண்ணுறது நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துட்டு அண்ட் வந்து இதில் வந்து சீரகம் சேர்த்தோன்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அண்ட் வந்து ஒரு மிளகா கிள்ளி போட்டுட்டு கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கணும். நான் வந்து இன்றைக்கி ஆலிவ் ஆயில் சேர்த்துருக்கேன். ஆலிவ் ஆயிலும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா இப்போ கடுகெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலையும் சேர்த்து இதை வந்து நம்மளோட கூட்டில் வந்து கொட்டிட வேண்டியதுதான். கொட்டி லைட்டாக அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து நம்மளோட கூட்டு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும், கிட்ஸுக்கும் பிடிக்கும் அண்ட் வந்து ஹெல்த்தியும் கூட. கூட்டுக்கு எப்போவுமே வந்து தக்காளி கம்மியாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். நான் வந்து ஒரு சவுச்சவுக்கு இன்றைக்கி வந்து அரை தக்காளி மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இல்லைனா குட்டியாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். நம்மளோட லஞ்ச் வந்து இன்றைக்கி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு புளிக்குழம்பு, சவுச்சவு கூட்டு அண்ட் வந்து ரைஸ் பார்த்தோம்னா இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து நம்ம கேரளா மட்டா ரைஸ் தான் சேர்த்துக்கிறோம். இது வந்து புளிக்குழம்புக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் குழம்பு, புளிக்குழம்பு இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், லஞ்சு செம்மையாக சாப்பிட வேண்டியது தான். புளிக்குழம்பு வைக்கும்போது வந்து இந்த கூட்டு மாதிரி வச்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக அதுக்கு சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். இந்த மாதிரி நமக்கு நிறைய சைட் டிஷ் இருக்கும்போது பார்த்தோன்னா நம்ம வந்து கார்ப்ஸ் வந்து கம்மியாக தான் சாப்பிடுவோம். நம்ம வந்து டயட் இருக்கிறோம் அப்படின்னா ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கூட்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் கூட்டு மட்டும் லாஸ்ட்டாக போட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. லஞ்ச் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா ஈவினிங் பாப்பாவை பிக்கப் பண்ணிவிட்டு ஈவினிங் பாப்பா வந்ததுக்கப்புறமா அவளுக்கு கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் கொடுத்துட்டு இப்போ நம்ம எக்ஸைட்டிங்கான இடத்துக்கு வந்துட்டுருக்கோம். எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. என்னது இது, நீங்கள் ஏர்போர்ட் போகிற மாதிரி இருக்கே, டிபார்ச்சர்லாம் எழுதியிருக்கே அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஏம்மா இதெல்லாம் ஒரு எக்ஸைட்டிங்கான இடமாம்மா, என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணுறீங்களேம்மா அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா இங்கே தான் வந்து ஒரு விஷயம் இருக்குது. ஏர்போர்ட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து பார்க்கிங் பார்த்து உள்ளே பார்க் பண்ணிட்டோம். இன்றைக்கி வந்து நமக்கு என்ன அப்படின்னா வந்து பார்க்கிங்க்கு வந்து சார்ஜ் பண்ணலை. பார்க்கிங் வந்து நமக்கு ஃப்ரீ தான். நம்ம இப்போ உள்ளே பார்க் பண்ணும்போது வந்து நம்ம கார்டு எடுத்துகிட்டு போவோம். ரிட்டன் வரும்போது நமக்கு ஃப்ரீ பார்க்கிங் தான். வாக்வே டு டெர்மினல் போட்டிருக்கு இல்லையா, இப்போ டெர்மினலுக்கு தான் நம்ம வாக் பண்ணி போயிட்டுருக்கோம். இங்கே பார்க்கும்போது அங்கங்கே ஒரு சைன் இருக்கும் பார்த்தீங்களா, யூத் ஆர்ட் வாக். இந்த யூத் ஆர்ட் வாக்கு தான் இப்போ போயிட்டுருக்கோம். அங்கங்கே வந்து கரெக்டாக வந்து அந்த சைன் வச்சுருந்தாங்க. அதை பார்த்து கரெக்டாக வந்து போக வேண்டிய இடத்துக்கு வந்து நம்ம போயிட்டோம்.
நாம் வந்து இப்போ வந்திருக்கிறது வந்து வாஷிங்டன் டிசியில் இருக்கிற டல்லஸ் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்திருக்கோம். வெளியில் பார்த்தோன்னா வந்து ரொம்ப குளிராக இருந்தது. அதனால வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருந்த என்ட்ரன்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் நடந்துட்டு இருந்தாங்க. பட் பாப்பா வந்து வேண்டாம் வேண்டாம் குளிருது, வாங்க நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வழியாகவே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கிற என்ட்ரன்ஸ் வழியாகவே நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு உள்ளே வந்துட்டோம். அங்கங்கே வந்து யூத் ஆர்ட் வாக் அப்படின்னு போர்டு பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து போயிட்டுருக்கோம். என்ன அப்படின்னா வந்து பாப்பாவோட ஆர்ட் ஒர்க் வந்து இந்த ஏர்போர்ட்டில் வந்து டிஸ்பிளேக்காக வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா நம்ம கவுண்டிலேருந்து பார்த்தோம்னா 40 ஆர்ட் ஒர்க் தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் எப்படி சூஸ் பண்ணாங்க அப்படின்னா, நான் கூட என்ன நினச்சேன் ஃபர்ஸ்ட் அப்படின்னா வந்து ஸ்கூல்லேருந்து அவங்க ஆர்ட் டீச்சர் தான் வந்து சூஸ் பண்ணி அனுப்பியிருக்காங்க அப்படின்னு நினச்சேன். அவங்க ஆர்ட் டீச்சர் சூஸ் பண்ணி அனுப்புனதில் இந்த அவங்க அந்த ஆர்கனைசிங் டீம் வந்து சூஸ் பண்ணது மட்டும்தான் வந்து இங்கே டிஸ்பிளேக்கு வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து பாப்பாவோட ஆர்ட் ஒர்க் வந்து செலக்ட் ஆகிருக்கு. அந்த டிஸ்பிளே பார்க்க தான் இன்றைக்கி வந்து வந்திருக்கோம். அந்த டிஸ்பிளே பார்க்குறது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு இன்றைக்கி வந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ அந்த செரிமனியும் அட்டன் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கோம். இதான் அவங்க ஆர்ட் டீச்சர். அவங்க பக்கத்தில் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனாங்க. அந்த ட்ரீ பக்கத்தில் ஒரு கேர்ள் இருக்க மாதிரி இருக்கு இல்லையா, அதுதான் பாப்பாவோட ஆர்ட் ஒர்க். நம்ம ஈவெண்ட் போகிறதுக்கு முன்னாடி எல்லா ஆர்ட் ஒர்க்கையும் வந்து பார்த்துட்டு, பாப்பாவோட ஆர்ட் ஒர்க்கையும் பார்த்துட்டு பக்கத்துலேருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஈவெண்ட் அட்டன் பண்ணுறதுக்கு உள்ளே போனோம்.
ஒரு எக்ஸைட்டிங்கான இடத்துக்கு போகிறோன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து பாப்பாவோட ஆர்ட் ஒர்க் டிஸ்பிளே வந்து ஏர்போர்ட்டில் வச்சுருந்தாங்க. வாஷிங்டன் டிசியில் இருக்கிற டல்லஸ் ஏர்போர்ட்டில். இங்கே பாருங்க, பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க பாப்பா அண்ட் என் ஹஸ்பண்ட் அண்ட் வந்து பேசஞ்சர்ஸுமே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய பேசஞ்சர்ஸ் வந்து ஆர்ட் ஒர்க்கை பார்க்குறதும் அந்த ஃபோட்டோ எடுத்துட்டுலாம் போயிட்டு அவங்க கிட்ஸுக்கெலாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. மொத்தம் பார்த்தோம் அப்படின்னா வந்து ஒரு 40 ஆர்ட் ஒர்க்ஸ் தான் வந்து செலக்ட் ஆகியிருந்தது. அதில் வந்து பாப்பாவோட ஆர்ட் ஒர்க்கும் ஒன்று அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பொதுவாக வந்து பேரண்ட்டுக்கு வந்து நம்ம எதுவும் பண்ணுறதை விட வந்து கிட்ஸ் ஏதாவது பண்ணும்போது வந்து டபுள் ட்ரிபிள் சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அதே சந்தோஷம் தான் இன்னைக்கு எனக்கும் இருக்கு.
ஆர்ட் ஒர்க்கெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து ஈவெண்ட் நடக்கிற இடத்துக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். அங்கே வந்து குட்டியாக வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட் மாதிரி வச்சுருந்தாங்க. நிறைய கிட்ஸ் எல்லாம் வந்திருந்தாங்க இல்லையா, ஸோ அவங்களுக்காக வந்துட்டு ரெஃப்ரெஷ்மெண்ட் வச்சுருந்தாங்க. பாப்பாலாம் பார்த்தா வெறுமனே ஸ்நாக்ஸ் மட்டும்தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தா. குக்கீஸ் அண்ட் வந்து ஃபெராரோ அந்த சாக்லேட்ஸ் எல்லாமே கூட வச்சுருந்தாங்க. அண்ட் வந்து நம்ம அடல்ட்ஸு சாப்பிட்ற மாதிரியுமே வந்து ரேப்ஸ்லாம் இருந்தது. ஸோ அந்த ஸ்நாக்லாம் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு 6:30க்கு தான் ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் ஓகே நம்ம வந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டியாக நான் அண்ட் வந்து ஹம்மஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நல்லா வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவெண்ட் நடத்துகிற இடத்துக்கு போயிட்டு உள்ளே உட்காந்துருந்தோம். ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய ஹால் மாதிரி இருந்தது. அந்த ஹாலில் வந்து அவங்க சேர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி ஈவெண்ட்டுக்கு சூப்பராக வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து 2-3 LED screen இருந்தது. அதில் வந்து கிட்ஸோட ஆர்ட் ஒர்க் வந்து மாற்றி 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 வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருந்தது. ரொம்ப அழகாக இருந்துச்சு.
நாம முன்னாடியே ஈவெண்ட்டுக்கு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ப்ரீ அப்ரூவல் வந்து வாங்கியிருந்தோம். அதனால வந்து அப்படி வாங்கினா மட்டும்தான் வர முடியும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி வேணும்னாலும் நம்ம கூட்டிகிட்டு வரலாம். பட் அவங்களுக்கும் வந்து முன்னாடியே சேர்த்து வந்து அப்ரூவல் வாங்கியிருந்தா ஈஸியாக இருக்கும்.
Makes such a difference, not just for the people that Tanisha mentioned that talk about the airport or
At Franklin Sherman. Let's give them an applause. I also want to recognize Lori Carbonell, who's our executive director. She's the
From Franklin Sherman Elementary. Neha Raj Khannan from Franklin Sherman Elementary.
இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குற இவர் வந்து பார்த்தோம்னா இவர் தான் வந்து ஏர்போர்ட் மேனேஜர் அண்ட் விபி. அவர் தான் வந்து எல்லா கிட்ஸுக்கும் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தாரு. அண்ட் வந்து கிட்ஸுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்ததுக்கு அப்புறமா எல்லா கிட்ஸையும் வந்து அங்கேயே நிற்க சொல்லியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா வந்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து எல்லாரும் சேர்ந்து வந்து ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறமா அனுப்புறதா சொன்னாங்க. இந்த குரூப் ஃபோட்டோ வந்து பார்த்தோம்னா அவங்களோட சோஷியல் மீடியா பேஜஸ்லலாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் வந்து விர்ஜீனியா ஸ்டேட்ல இருக்கிற மேக்ஸிமம் வந்து பார்த்தோம்னா லோக்கல் நியூஸ்ல வந்து நிறையவே வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பாப்பாவோட பிக்சரை பார்த்துருப்பீங்க. அந்த பிக்சர் வந்து என்ன புரிஞ்சுது அப்படின்னா, அந்த ட்ரீ இருக்கு இல்லையா, ட்ரீக்கு கீழே ஒரு கேர்ள் வந்து கால் இப்படி குத்த வச்சுட்டு கையை ஊண்டி உட்காந்து புக் படிக்கிற மாதிரியான ஒரு இமேஜ் தான் வந்து பாப்பா வரைஞ்சிருந்தது. ஈவெண்ட் முடிச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னொரு எக்ஸைட்டிங்கான வீடியோவில் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.